மாநிலத்தின் மொழி உரிமைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மாபெரும் மேதை அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு அவர்களின் 72ஆம் நினைவு நாளில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சென்னை மயிலாப்பூர் லெக்ஸ் கார்னர் அருகில் அமைந்துள்ள அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு அவர்களின் நினைவில்லத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திராவிட தெலுங்கு தேசம் கட்சியின் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனி ஆறுமுகம், தமிழ்நாடு தெலுங்கு பெடரேஷன் தலைவர் ஜெயக்குமார், வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழக தலைவர் இளைய கட்டபொம்மன் மற்றும் அருண் பாலாஜி கௌதமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு சிலைக்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திராவிட தெலுங்கு தேசம் கட்சியின் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் முனி ஆறுமுகம் அவர்கள் கூறும்போது, அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு அவர்களின் 72வது நினைவு நாளில் அவருடைய புகைப்படத்தினை போற்றுகின்ற வகையில் ஐயா அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு அவர்களுக்கு மரியாதை செலுத்துவது நமக்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியமாகும். அவர் மாநில உரிமைக்காகவும் மாநில மொழி உரிமைக்காகவும் என்றும் அயராது உழைத்தவர். தெலுங்கு இன மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களுக்கும் சமத்துவமாய் விளங்கியவர். அனைத்து மாநில மொழிகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் அவர் செய்த சாதனைகள் பல. அவருக்கென்றென்றும் நாம் புகழ் சேர்க்க வேண்டும். இவருடைய வரலாற்றை தனக்கு பிறகும் தன்னுடைய சந்ததியருக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கம். அவருடைய புகழ் இவ்வுலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என தெரிவித்தார்.
அமரஜீவி ஐயா பொட்டி ஸ்ரீராமுலு அவருடைய 72ஆம் ஆண்டு நினைவு நாள். 1952ஆம் ஆண்டு ஒன்றுபட்ட சென்னை மாகாணத்தில், அன்றைக்கு சென்னை மாகாணத்தினுடைய பெருவாரியான மக்களாக இருந்த தெலுங்கு மக்களுக்கு மொழி வழி மாநில உரிமை கோரி 57 நாட்கள் இந்த மயிலாப்பூரில் அமைந்திருக்கக்கூடிய அமரஜீவி ஐயா பொட்டி ஸ்ரீராமுலுடைய நினைவு இல்லத்தில் 57 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து மொழி வழி மாநில உரிமைக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த ஐயா பொட்டி ஸ்ரீராம் அவர்களுடைய இந்த 72வது நினைவு நாளை அவருடைய தியாக வரலாற்றை போற்றுவோம். குறிப்பாக அன்றைக்கு சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு மாகாண அரசியலாக இந்தியாவில் இருக்கும்போது சென்னை மாகாணத்தில் ஒருங்கிணைந்த ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் இருக்கும்போது அன்றைக்கு சென்னை மாகாணத்தினுடைய பெருவாரியான தெலுங்கு மொழி மக்களுக்காக தனி மாநில உரிமை வேண்டும் என்று அன்றைக்கு 1951 காலகட்டங்களிலிருந்தே அந்த கருத்தியல் மேலோங்கி நின்றது. அந்த உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியவர் அன்றைக்கு சீதாராம் என்று சொல்லக்கூடிய மாபெரும் அரசியலாளரும், அதுக்கு பிறகு அவர் சாமியார் துருவமாக போனவர். ஏன்னா அவர் தான் பொட்டி ஸ்ரீராமுலு உடைய உண்ணாவிரதத்துக்கு முன்பு ஒரு 4 வாரமாக வந்து 35 நாட்களாக முதல் கட்டமாக உண்ணாவிரதம் இருந்தவர் சீதாராம் அவர்கள். அப்போ தமிழ்நாட்டினுடைய மாகாண முதலமைச்சராக இருந்தவர் ராஜாஜி அவர்களும் இந்திய பாரத பிரதமராக இருந்தவர் நேரு அவர்கள். அப்போ இந்த மொழி வழி மாநில உரிமை கோரி வந்து முதல்வருக்கு கடிதம் கொடுத்தார்கள், பாரத பிரதமருக்கு கடிதம் கொடுத்தார்கள். இவருடைய கருத்துக்கு அவர்கள் வந்து மாநில அரசுமோ அன்னைக்கு வந்து மத்தியில் இருக்கக்கூடிய நேரு அவர்கள் வந்து செவி சாய்க்காதனுடைய விளைவாக தான் 57 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இன்றைக்கு மாநில உரிமையுடைய பெற்றுத் தருவதற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர் தான் ஐயா பொட்டி ஸ்ரீராமுலு அவர்கள். அவருடைய இந்த 72வது நினைவு நாளில் அவருடைய தியாக வரலாற்றை போற்றுவோம் என்பது இந்த நேரத்திலே நாங்கள் பொட்டி ஸ்ரீராம் அவர்களுடைய உணர்வாளர்கள் இந்த நேரத்திலே நாங்கள் அதை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக சென்னை மாகாணமாக இருக்கும்போது அன்றைக்கு பொட்டி ஸ்ரீராமுலு போன்றவர்கள் இல்லாமல் இருந்தால் இன்றைக்கு இந்தியாவிலே மொழி வழி மாநில உரிமை இன்றைக்கு எவருக்குமே கிடைத்திருக்காது. குறிப்பாக 1951 காலகட்டங்களில் தொடங்கி 1952 வரைக்குமே வந்து 2 ஆண்டுகளாக வந்து ஆந்திராவிலே பெரிய ஒரு கிளர்ச்சி போராட்டம். அந்த போராட்டத்தினுடைய விளைவாக தான் இன்றைக்கு இந்தியாவிலே மாநில மொழி உரிமைகள் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. நாங்கள் வந்து எங்களுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வெள்ளையனை புறமுதுகு இட்டு ஓடச் செய்தவர்கள். இந்த மண்ணுரிமை காப்பதற்கும் எங்களுடைய இனத்தினுடைய முன்னோர்கள் போராடிய வரலாறு உண்டு. அதை போல மொழி உரிமையை பெற்றுத்தந்தவர்களும் ஐயா பொட்டி ஸ்ரீராமுலு அவர்களுடைய வரலாறு என்பது இந்த நேரத்திலே பதிவு செய்கிறோம். குறிப்பாக அந்த 1952 காலகட்டத்தில் கிட்டத்தட்ட நவம்பர் மாதத்திலே தொடங்கி டிசம்பர் 15ஆம் தேதி தான் பொட்டி ஸ்ரீராமுலு ஐயா அவர்கள் 57 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து தன்னுரை தியாகம் செய்கிறார்கள். அப்போ என்ன நடந்துச்சுன்னாங்க, 1952 பொட்டி ஸ்ரீராமுலுடைய அந்த உயிர் தியாகத்துக்கு பிறகு ஆந்திராவிலே மிகப்பெரிய ரயில் மறியல் போராட்டம், மத்திய அரசினுடைய அலுவலகங்களை அன்றைக்கு வந்து சூறையாடி நீங்கள் இன்றைக்கு இந்தியாவிலே மொழி வழி மாநிலங்கள் கிடைத்ததற்கு தெலுங்கு இனத்தினுடைய தியாக வரலாறு என்று சொன்னால் மிகையாகாது. அதற்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அன்றைக்கு மொழி வழி மாநில உரிமைக்காக போராடும் போது ஆந்திரார்களை அன்றைக்கு மத்திய அரசு வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்களையும் ஒடுக்கியது, துப்பாக்கி சூடு நடத்தியது. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டவர்கள் இந்த உயிர் தியாகத்தை செய்துதான் இன்றைக்கு மொழி வழி மாநில உரிமையை இன்றைக்கு பெற்றுத் தந்திருக்கிறார் என்பது இது ஒரு வரலாற்று நிகழ்வு. ஆகவே இந்த ஒரு மாபெரும் வரலாற்று நிகழ்வு நாளாகிய டிசம்பர் 15ஆம் தேதி அமரஜீவி ஐயா பொட்டி ஸ்ரீராமுலு அவருடைய 72வது நினைவு நாளிலே அவருடைய தியாக வரலாற்றை போற்றுவோம் என்பது இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.